வணக்கம் மக்களே. மழையோடு மாடியில் செடிகளெல்லாம் எவ்வளவு அழகாக நிற்கிறாங்கன்னுள்ளது ஒன்று பார்ப்போம். விதைகள் போட்டதெல்லாம் எப்படி முளைச்சிருக்காங்க. இது தக்காளி, இங்கே பாருங்க. இது வந்து செடி அவரை, செடி அவரை விதை போட்டு அதுவும் அழகாக முளைச்சி வந்திருக்கு. இது வந்து கீரை, இதில் கீரையும் வேறு விதைகள் செடிகள்லேருந்து உலர்ந்த விதைகள் முளைச்சிருக்கு. பாருங்க, துளசி, கத்தரி. கத்தரி செடியில் முதல்ல நின்ன இதெல்லாம் வாடி அடுத்தது துளிர் வந்து மொட்டுக்கள் வந்தாச்சு. இது வெண்டை பாருங்க, சிவப்பு கலர் வெண்டை. இதுவும் கத்தரி பாருங்க. அங்கே இந்த பக்கம் அவ்வளவும் பூச்செடி பார்த்தீங்களா? இந்த பக்கம் அவ்வளவும் பூச்செடி. அது சப்போட்டா. இது இது இதுக்கு அந்த பக்கம் அவ்வளவும் பூச்செடி. இங்கே வந்து கீரை நட்டிருக்கோம். இது வழுதனை. இங்கே பாருங்க, தக்காளி அன்னைக்கு புதுக்கி போட்டால் போகிறேன் விலைக்கு வாங்காண்டான்னு சொல்லி முளைக்க போட்டோம் பார்த்தீங்களா? அந்த தக் தக்காளி விதை அவ்வளோ முளைச்சிருக்கு. இங்கே ஜினிகா முளைச்சி வந்துருக்கு, ஜினிகா செடி பாருங்க. வெண்டை, கீரை, ஒவ்வொரு தொட்டியிலையும் கீரை. இது பயர்வள்ளி பாருங்க, கத்தரி, பயர்வள்ளி, பயரில் பச்சை சோப்பு தண்டு, சோப்பு பயர் பாரு பாருங்க. இதெல்லாம் சோப்பு பயர், அதுவும் காய்ச்சி விளைய தொடங்கியாச்சு. பறிச்சிருவோமா? இதெல்லாம் நாளைக்கு வந்து பறிக்கணும், நாளைக்கு நாளை கழிச்சு பறிக்கணும். இது பாருங்க பச்சை பயிறு, நெட்டையாட்டு பச்சை பயிறு, துளசி, இங்கே வெண்டை, இதெல்லாம் வெண்டை பாருங்க. மாடியில் செடிகளெல்லாம் சிரித்து சந்தோஷமாக நிற்கிறாங்க. மணத்தக்காளி, வெண்டை, கீரை, இதெல்லாம். இது ஒரு கூட்டம் கீரை. எவ்வளோ அழகாக கூட்டமாக நிற்க பற்றியெல்லாம். மணத்தக்காளி, டிராகன் ஃப்ரூட்டு, கத்தரி, வெண்டை. அங்கே பாருங்க பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகத்தை. இதெல்லாம் வெண்டை, பேரை, பேரக்காய், வெண்டை, பச்சை மிளகாயில் திருப்பியும் ரிப்பீட்டாட்டு பூ வருது. பாருங்க மஞ்சள் பூச்செடி. இதெல்லாம் இந்த கத்தரி விதை, வழுதனை விதை முளைச்சி நிற்கி பார்த்தீங்களா? இந்த மழையிலையும் நான் இப்படி முளைக்கும்னு நினைக்கவே இல்லை. போட்டிருந்த விதைகளெல்லாம் முளைச்சி வந்திருக்காங்க. வெண்டை, பச்சை மிளகுல இதுலேயும் திருப்பி மொட்டுக்கள் வருது, பூக்கள் வந்தாச்சு. பாருங்க வெண்டை, புதுசு புதுசாக வெண்டை. இங்கே ஒரு கூட்டம் தக்காளி முளைக்க போட்டது. டெய்ஸி, டிராகன் ஃப்ரூட்டு, துளசி, மாதுளை, இங்கேயும் கீரை.
கீரை, முருங்கை. இங்கே முருங்கை, அங்கே மேலே ஒரு முருங்கைக்காய் நிற்கி பார்த்தீங்களா? இது வந்து கோவக்காய். அங்கே வந்து ஒரு கூட்டம் செடி, அது என்னன்னு தெரியலை. பாருங்க, இங்கே ஒரு கூட்டம் வெண்டை. இது வந்து முள் பாஞ்சி. இப்படி எங்கள் மாடியில் எல்லா செடிகளும் நிற்கி. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட்டம் கூட்டமாக தக்காளி விதைகள் முளைச்சி நிற்கி. மழையிலையும் மாடியில் உள்ள செடிகளெல்லாம் பச்சை பசேல்னு செழிப்பாக.